இப்போ நம்ம யாரை பார்க்க போறோம்னா Sela college of school founder and director doctor Yobudass அவரை தான் நம்ம பார்க்க போறோம். உள்ள இருக்காரு, பார்க்கலாம் வாங்க. ஜெம்ஸ் ஆஃப் வெள்ளூர் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். வெள்ளூர் ஸ்டார்ஸ் நிகழ்ச்சி மூலியமா தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு ஸ்டார்ஸாக வந்து பார்த்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட இந்த மியூசிக் ஃபீல்டில் பன்னிரெண்டு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி அண்ட் ஸ்கூல் ரெண்டுமே மியூசிக் ஸ்கூல் அண்ட் காலேஜ் வந்து நடத்தி நிறைய மாணவர்களை உருவாக்கிட்டு இருக்கேன். ஸோ அண்ணா தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம், உங்களை இன்ட்ரோ பண்ணிக்கங்கண்ணா.
வணக்கம். I am Yobudass, Sela music college and ஸ்கூலோட டைரக்டர் அண்ட் ஃபவுண்டர். வெள்ளூரில் நாங்கள் டுவெல் இயர்ஸாக அந்த மியூசிக் இன்ஸ்டிடியூட் வந்து நடத்திட்டுருக்கோம். Trinity College of Music London and Rock School of Music London. Especially இப்போது மியூசிக் காலேஜாக நாங்கள் இதை கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். நியூலி இதை வந்து நாங்கள் இந்த ப்ரோக்ராம் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதை தொடர்ச்சியாக செஞ்சு நாங்கள் நல்ல நல்ல மியூசிஷியன்ஸ் உருவாக்கணும் அப்படின்றது எங்களுடைய நோக்கமாக இருக்குது.
ஆக்சுவலாக காட்பாடியில் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே,
உங்களுடைய இசை ஆர்வம் எப்படி வந்ததுன்னு கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்கண்ணா.
காட்ஸ் கிரேஸ்.
ம்
இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட ஹெச்எம் ஹெட்மாஸ்டர் வந்து என்ன அவர் வந்து ஒரு கால் பண்ணார்.
ம்
வாய்ஸ் நல்லாயிருக்கு, நீங்கள் வந்து மியூசிக் கற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டாரு. ஸோ அந்த நேரத்தில் நான் போயிட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ளூட் மியூசிக் தான் என்னோடய ஃபர்ஸ்ட்டு music education.
ம்
Mister S Yesupadam அவர் தான் என்னோடய மாஸ்டர் ஃபஸ்ட்டு. அவர்கிட்ட ஒரு டூ இயர்ஸ் கோர்ஸ் நான் படித்தேன். அதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஜேர்னி.
ஃப்ளூட்டா? flute, okay.
Yeah, flute flute.
அதன் பிறகு
அதன் பிறகு ஃப்ளூட்டு கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஃப்ளூட்டில் இவ்வளோ தான், கர்நாடிக் மியூசிக்னா இப்படி தான் இருக்கும், அவ்வளோதான் அப்படின்னு மியூசிக் பற்றி எதுவும் தெரியாது.
ம்
So Mister Christy Ruskin is no more now. அவர் தான் மியூசிக்கில் படிக்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டி விட்டார். இந்தியன் மியூசிக்கு கர்நாடிக்கில் ராகங்கள்லாம் நீங்கள் படிக்கிறீங்க, ஓகே, அதுக்கு வெஸ்டர்ன் என்ன ஈக்குவலண்ட்டு, அதை எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டிமுலேட் பண்ணி விட்டார். மியூசிக்னா ஒரு எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி மிக அழகாக அவர் எங்களை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி அழகாக அந்த இன்ட்ரெஸ்ட்டை எங்களுக்கு தூண்டி விட்டார். தூண்டி விட்டது மட்டும் இல்லாமல் அவர் கொஞ்சம் மியூசிக்கை ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா மிஸ்டர் கேசி வெங்கடேசன், அவர் மியூசிக் டைரக்டர், அவர்கிட்ட தான் நாங்கள் வந்து Trinity College of Music London அந்த கோர்ஸை வந்து படிக்க ஆரம்பித்தோம். அவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. ஸோ அதை தொடர்ச்சியாக நாங்கள் அவர்கிட்ட வந்து ஒரு செவன் இயர்ஸ் நாங்கள் அவர்கிட்ட நாங்கள் படிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் மோர் மாஸ்டர்ஸ், ஒரு செவன் மாஸ்டர்ஸ் கிட்ட இந்த மியூசிக் எஜுகேஷன் வந்து தொடர்ச்சியாக இது போயிட்டு இருந்தது.
ஸோ இன்னும் போயிட்டுருக்கு. மியூசிக் வந்து it's an ocean அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதை நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கோம். நிறைய மோர் தென் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது வெள்ளூர் ஸ்கூல்ஸில், ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆஸ் அ டீச்சர். இப்போ தொடர்ச்சியாக மியூசிக் காலேஜ் அப்படின்றது ஒரு நியூ சிலபஸ் வந்து படித்தா என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரினிட்டி காலேஜ் லண்டன் அப்படி ஒரு பக்கம் போயிடுறாங்க, அப்படி இல்லைன்னா கர்நாடிக் மியூசிக் அப்படி போயிடுறாங்க, இல்லை இந்துஸ்தானி மியூசிக் அப்படி போயிடுறாங்க.
ஆமாம்,
ஸோ முதல் முதல்ல Tamil music, Carnatic music, Hindustani and western jazz music எல்லாம் ஒரே ஒருங்கிணைந்த பாடமாக முதல் முறையாக இந்த வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு புதிய ஒரு பாடத்திட்டத்தோடு நாங்கள் இதை அழகாக வடிவமைச்சிருக்கிறோம்.
சூப்பர்
அதுக்கப்புறம் இந்த இன்ட்ரெஸ்ட்லாம் தூண்டி ரொம்ப அழகாக எங்களுக்கு விட்ட நிறைய மாஸ்டர்ஸ் இருக்காங்க. மிஸ்டர் அகஸ்டின் பால் சென்னையில் அவர் வந்து ஒரு நல்ல பெரிய மாஸ்டர். அதுக்கப்புறம் மிஸ்டர் இசைப்பிரியன் மதுரையில் அவர் ஒரு பெரிய நல்ல மாஸ்டர். அவர் தான் எங்களுக்கு வந்து மாஸ்டர்ஸாக இருந்து நல்லா இந்த பாடங்களை இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ தொடர்ச்சியாக இதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி கொடுத்து மியூசிக்கில் ஒரு அழகாக அதை எஜுகேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு மியூசிஷியனாக வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். Really I think it's God's grace. இது மியூசிக்ன்றது தனி மனுஷனுக்கோ தனி ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கோ மதத்துக்கோ சொந்தம் இல்லை. It's belongs to all the human being. எல்லா மனித குலத்துக்கும் இது சொந்தமானது, எல்லா உயிரினத்துக்கும் இந்த மியூசிக்ன்றது சொந்தமானது அப்படின்ற உண்மையை நாங்கள் தேட ஆரம்பித்தோம்.
சூப்பர்
நிறைய தேடல், நிறைய புக்ஸு, நிறைய அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் இந்த இசை கல்வியை மற்றவர்களுக்கும் பயன் அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் இதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். இதுதான் எங்களுடைய ஜேர்னி.
சூப்பர்ண்ணா. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் நீங்கள்
நேஷ்னல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்து பாரத் விபூஷன் அப்படின்ற ஒரு அவார்ட் கொடுத்துருக்காங்க.
சூப்பர்
இந்த மாதிரி கிட்டத்தட்ட இன்டர்நேஷ்னல் தமிழ் யூனிவர்சிட்டி யூஎஸ்ஏ அதிலிருந்து டாக்டரேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஆர் ரமேஷ் அவார்ட்ஸ் அவங்க வந்து சென்னையிலேருந்து நிறைய அவார்ட்ஸ் அவங்கக்கிட்ட இருந்து பாரதியார் அவார்டு, அதுக்கப்புறம் மதர் தெரசா அவார்டு, இந்த மாதிரி மோர் தேன் ஒரு டுவெல் அவார்ட்ஸ் வந்து காட்ஸ் கிரேஸில் எங்களோட இன்ஸ்டியூட்டுக்கு கிடச்சிருக்கு.
சூப்பர். சிறந்த இசைப்பள்ளின்னு வேற வாங்கியிருக்கீங்க.
யா, சிறந்த இசை பள்ளின்னு வாங்கியிருக்கோம். Best music teacher of the இயர்னு two thousand twenty த்ரீல கொடுத்துருக்கோம். தினத்தந்தியில் வந்து பேட்டி எடுத்திருக்காங்க.
ம்
இன்னும் பேப்பர்ஸ் வந்து சூரிய சுடர் அந்த பேப்பர்ஸ்லேருந்து வந்து எடுத்திருக்காங்க. இது மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ச்சி இன்னும் நிறைய தொட தொடர்ச்சியாக இதை பண்ணி நிறைய அச்சீவ் பண்ணணும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்கணுன்ற ஒரே நோக்கம் எங்களுடையது.
நிச்சயம். இப்போ உங்கள் கிளாஸஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்கும்? இப்போ சம்மருக்கா இல்லை மற்ற காலேஜ் எவ்ரிடே எந்த மாதிரி?
சம் யூஸ்வலி இப்போ எவ்ரிடே கிளாஸஸ் போயிட்டுருக்கு.
ம்
முன்னாடிலாம் வந்து வீக்லி பர்டிகுலர் டேஸ், பர்டிகுலர் ஹவர்ஸில் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து எவ்ரிடே கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு ஆக்சுவலி எப்பவும் போயிட்டுருக்கு.
எப்பவுமே. ஸோ அதை டீட்டெயில்ஸ் மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க.
டே டைமில் ten to twelve thirty timing போயிட்டுருக்கு. ஈவினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் தேர்ட்டி டைமிங்கில் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. இது ஆன்லைன் கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ தொடர்ச்சியாக யூஎஸ்ஏ, ஜெர்மன், அபுதாபி, யூஏஇ இங்கெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்லைனில் படிச்சுட்டு இருக்காங்க எங்களோட எங்ககிட்ட. அவங்களுக்கெல்லாம் இங்கேருந்தே வந்து நாங்கள் ஆன்லைன் மூலமாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அவங்களும் படித்து பாஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய அச்சீவ் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
இந்த வெள்ளூர் ஸ்டார்ஸில் எல்லாமே திறமையான ஆட்கள் எங்கெங்கே இருக்காங்களோ, ஸோ அப்படிப்பட்ட ஆட்களை தான் தேடி நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் எங்களுக்காக சூப்பராக ப்ளே பண்ணீங்க, நல்லா சாங் பண்ணீங்க. ஸோ எல்லா நேயர்களும் பார்த்துட்டு இருப்பாங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் வீட்டிலேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களுடைய ரெண்டு மூணு வார்த்தைகள்.
Thank you, thank you for your interview. இதை பார்த்துட்டு இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி இவங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது என்னென்னா, இந்த மியூசிக் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு நோக்கம்தான். ஸோ இதை வந்து not only for business orient. So இது வந்து really we teach from our heart. அதுதான் by the grace of God இது வந்து நாங்கள் அப்படி டீச் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸும் அதை சந்தோஷமாக அவங்க வந்து இது வரைக்கும் பயனடைஞ்சிட்ருக்காங்க. நீங்களும் இந்த Sela music college and school இதில் வந்து நீங்கள் பயனடைஞ்சு பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வாழ்க்கையில் சாதிச்சு நீங்கள் நல்ல ஒரு மாணவர்களாக இந்த சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்கலாம் அப்படின்னு நான் வாழ்த்துறேன். Thank you.